அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவுல பூனையை பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கு நம்மள பலருடைய வீடுகள்ல அடிக்கடி பூனை வரக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். சில நபருக்கு அது பிடிக்கும், சில நபர் அதை விரட்டி விட்டுருவாங்க. இந்த பதிவை கேளுங்க, பூனைய நீங்க யாருமே விரட்ட மாட்டீங்க. ஏன்னா பூனை ஒரு வீட்டுக்கு வருது அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதற்கு பின்னணியில நிறைய விஷயங்கள் பொதிஞ்சு கிடக்கு. அந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா பூனை வர்றத நீங்க ரொம்ப அதிர்ஷ்டமா நீங்க பாப்பீங்க. இன்றைக்கு பல வீடுகள்ல செல்ல பிராணிகள் அப்படின்னு சொல்லி நிறைய விலங்குகளை வளர்த்தக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதுல நிறைய நபர்களுக்கு இந்த பூனை ரொம்ப பிடிக்கும். செல்ல பிராணியா எங்க வீட்டுல பூனை நாங்க நிறைய வளர்த்துறோம், ரொம்ப வருஷமா வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க. அந்த அளவு பூனை எல்லோருக்குமே பிடிச்ச ஒரு விலங்காக இருக்கு. இன்னும் சில வீடுகள்ல திடீர்னு ஒரு பூனை எங்கிருந்தோ வரும். இவங்க வளர்த்த மாட்டாங்க, ஆனா எங்கிருந்தோ ஒரு பூனை வரும். அது ஒரே நாள்ல ஒரே தடவையில பழகிரும், அந்த வீட்டை விட்டு போகாது. அது எதையோ சொல்ல வரும், அது ஏதோ பேசும், ஆனா நமக்கு புரியாது. சில பேர் அது மேல இரக்கப்பட்டு சில உணவுகள் கொடுப்பாங்க, இன்னும் சில பேர் அது பிடிக்காம விரட்டுவாங்க. ஆனா இது ஒரு வீட்டுக்கு வருது அப்படின்னா அதற்கு பின்னாடி நிறைய ரகசியங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இப்ப இந்த பூனைய நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்துல எப்படி பார்க்கப்படுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். முதல்ல நம்முடைய ரசூல்லா கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா ரெண்டு பிராணிகளை படைச்சானாம். ஒன்று பாம்பு, ரெண்டாவது பூனை தான் அல்லாஹ் படைச்சானாம். இன்னும் இந்த பூனைக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இதை எப்படி நம்ம வந்து பாத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த உடனே ஏன் அல்லாஹ் தஆலா பூனையை படைச்சான் அப்படின்னா, பூனை கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்கள் மனிதனுக்கு நிறைய நலவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்காமா. இன்னும் பூனை கிட்ட இருக்கக்கூடிய இன்னும் சில விஷயங்கள் மனிதனுக்கு தேவையாக இருக்குதாமா. இன்னும் நம்ம எந்த அளவு பூனையை நேசிக்கிறோமோ அந்த அளவு பூனையும் மனிதர்களை நேசிக்குமா. இன்னும் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பூனையை பத்தி என்ன விஷயங்களை நமக்கு சொன்னாங்களோ, எந்த மாதிரியான நலன்கள் இருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்களோ, அதை இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு பூனைக்கிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல சில விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். முதல்ல பூனையை நம்ம தடவுறது இருக்கு இல்லையா, அதை வந்து அன்பா தடவுறது. இந்த மாதிரி தடவுறதின் காரணமா பூனை கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா நம்முடைய டென்ஷனை குறைக்குதாமா, நம்முடைய மன அழுத்தத்தை வந்து போக்குதாமா, நமக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. அப்போ டென்ஷன் இருக்கிறவங்க ஒரு வீட்டுல ஒரு பூனையை வளர்த்துறாங்க, அதை தடவி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டென்ஷனே இருக்காது. முதல்ல இது நமக்கு கிடைக்குது.
இன்னும் பூனை கத்துது இல்லையா, ஒரு மெல்லிய சத்தம், அந்த சத்தத்திற்கு நமக்கு நிறைய மாற்றங்களை அல்லாஹ் தஆலா நம்முடைய மூளைக்கு கொடுக்கறானா. அதனால அதனுடைய சத்தத்தை கேட்கறது நம்முடைய மூளைக்கு நல்லது அப்படின்னு இன்றைக்கு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்முடைய நபி அவர்கள் பூனையை பத்தி எந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய பூனையை பத்தி சொல்லியிருக்காங்க. முதல் விஷயம், நபி அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பூனை இருக்கு, அது பேரு முஐஸ் அப்படின்னு நபி அவங்களே பெயர் வச்சிருக்காங்க. ஒரு முறை இவங்க வந்து வண்டியில போயிட்டு இருக்கும்போது எதிரில பார்க்கும்போது ஒரு பூனை, கர்ப்பமான ஒரு பூனை நடக்க முடியாம கஷ்டப்படுது. அப்போ இவங்க சொல்றாங்க, ரசூல்லா இந்த தடத்தை வேற தடத்துக்கு நீங்க மாத்துங்க, நம்ம வேற வழியில போவோம், அந்த பூனையை நம்ம தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேறு வழியாக இவங்க வந்து பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அதற்கு பிறகு அந்த பயணத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்து அந்த பூனையை பத்தி விசாரிச்சாங்களாம், அது என்ன ஆச்சு அப்படிங்கும்போது அது அதே இடத்துலதான் இருந்திருக்கு. ரசூல்லாவே தங்களுடைய கைகளால கொண்டு போய் ஒரு இடத்துல, சேஃப்டியான ஒரு இடத்துல வந்து விட்டுருக்காங்க. அப்பதான் ரசூல்லா அந்த பூனைக்கு பெயர் வச்சிருக்காங்க. அந்த பெயர் தான் முஇஸ் அப்படின்னு. இன்னும் நபி அவங்க ஒரு முறை தொழுதுட்டு இருக்கும் போது ஒரு பூனை அவங்களுடைய தொழுகை விரிப்புல வந்து உட்கார்ந்துச்சான். அப்போ நபி அவங்க அதற்கு தொந்தரவு கொடுக்காம அந்த பூனையை விரட்டாம அமைதியா ஒரு இடத்துல தொழுதுட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்திருக்கிறாங்க. இன்னும் பூனைக்கு தீங்கு விளைவிப்பவர்களை பத்தி நபி அவங்க நிறைய எச்சரிச்சிருக்காங்க. இன்னும் பூனைக்கு ஒரு விபச்சாரி பெண் தண்ணீர் கொடுத்ததுனால அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்திருக்கிறான், நரகத்திலிருந்து விடுதலையை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தியும் நம்மால பார்க்க முடியுது. இன்னும் பூனைக்கு ஒரு மனிதன் தீங்கு செய்ததின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவருக்கு நரகத்தை கொடுத்திருக்கான். அதாவது ஒரு மனிதன் ஒரு பூனைக்கு தண்ணீர் கொடுக்காம உணவு கொடுக்காம கட்டி போட்டு வச்சு அதே நிலையில அது இறந்து போச்சு. அப்போ இந்த ஒரு பெரிய பாவத்தின் காரணமாக அந்த நபருடைய நன்மைகள் எல்லாமே பறிக்கப்பட்டு போய் அந்த நபர் நரகத்துக்கு கொண்டு போகப்படுது அப்படிங்கிற செய்தியும் ரசூல்லா நமக்கு சொல்லியிருக்காங்க. எனவே இதுல இருந்து நம்ம எல்லோருக்குமே தெரியறது என்ன அப்படின்னா, பூனையை நம்ம விரட்டக்கூடாது, பூனைக்கு நம்மால ஆன உதவிகளை நம்ம செய்யணும். இன்னும் பூனைக்கு உணவு, தண்ணீர் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அதன் காரணமா அல்லாஹ் தஆலா மறுமையில நமக்கு நிறைய நலவுகளை கொடுப்பான். மறுமையில மட்டும் கிடையாது, இந்த உலகத்திலையும் அதற்கான சிறப்புகளை நீங்க பார்க்க முடியும். இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு அறிவிப்புல சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பூனை குடிச்ச தண்ணீரை கொண்டு உழு செஞ்சிருக்காங்க. அந்த அளவு பூனை வந்து ஒரு தூய்மையான ஒரு பிராணி அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பூனையினுடைய வாயில ரத்தமோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தா மட்டும்தான் அது வாய் வைத்த உணவை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அந்த தண்ணீரை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அது வந்து நமக்கு கண்டிப்பாக கேடு தரும் அப்படிங்கிறதையும் நம்மால பார்க்க முடியுது.
இன்னும் பழைய காலத்துல, அதாவது எகிப்து நாட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, பூனைய கொல்றவங்களை அதே மாதிரி கொல்லுவாங்களாம். இன்னும் பூனைய வந்து நல்ல முறையில அடக்கம் செய்வாங்களாம். அந்த அளவு பூனைக்கு வந்து அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கான். மேலும் இதை பற்றி இன்னொரு ஹதீஸ், ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு தீராத வயிற்று வலி இருந்துச்சாமா. அப்போ எங்க பார்த்தும் எந்த வைத்தியம் பார்த்தும் இவங்களுக்கு சரியாவே ஆகல. அந்த சமயத்துல ஒரு குட்டி பூனைகள், ஒரு 2-3 குட்டி பூனைகளுக்கு சில மனிதர்கள் தொல்லை கொடுத்ததுனால அதை தூக்கிட்டு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. அதற்கு பிறகு அந்த தாய் பூனை தேடி கொண்டு வந்து இந்த குட்டி பூனைகளை வந்து தூக்கிட்டு போயிருக்கு. இதற்கு பிறகு பார்த்தா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வயிற்று வலி காணாமல் போயிருச்சாம். இதை பத்தி ரசூல்லா கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டாங்களாம். அந்த அளவு ஒரு பூனைக்கு உபகாரம் செய்யறது நமக்கு அல்லாஹ் தஆலா நிறைய நலவுகளை கொடுப்பான். இன்னும் பூனைகளை வளர்த்தக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருட்கொடை என்ன அப்படின்னா, அந்த வீட்டுல பெரிய நோய்கள் எதுவும் வராதாம். இதய நோய் அந்த மாதிரியான கொடிய நோய்கள் அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வராதாம். இன்னும் ஒரு பூனைக்கு, நம்ம வீட்டுல வளர்த்தக்கூடிய பூனையோ அல்லது வெளியில இருக்கக்கூடிய பூனைக்கோ நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு உதவிகள் கொடுக்கிறான். அது மட்டும் கிடையாது, பூனை இருக்கிற வீட்டுல பரக்கத்தான வானவர்கள் இறங்குறாங்களாம். அதனால பரக்கத்துக்கு அங்க பஞ்சமே இருக்காது. இதை பற்றி ஒரு சிறிய ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வீட்டுல பூனைய ரொம்ப வருஷமா வளர்த்துட்டு வர்றாங்க. ஆனா அதற்கு முன்னாடி அவங்க இருந்த நிலைமை வந்து ரொம்ப ஏழ்மையான நிலைமை. ஒரு பூனை தான் வளர்த்த ஆரம்பிச்சாங்க. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு நிறைய பரக்கத்தை கொடுத்தான். நாலா பக்கத்துல இருந்தும் அவங்களுக்கு அதிகமான பரக்கத்தை கொடுத்தான். எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். சில பேர் இந்த மாதிரி பூனையெல்லாம் வளர்த்தாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவங்க கேட்க மாட்டாங்க. ரொம்ப வருஷமா அவங்க வந்து பூனைகளை வளர்த்த தொடங்குனாங்க. அதனுடைய குட்டி அதனுடைய குட்டி அப்படின்னு அவங்க வீட்டுல எப்போதுமே ஒரு 4-5 பூனையாவது இருக்கும். அந்த மாதிரி வளர்த்துக்கிட்டே வந்தாங்க. ஆனா இன்றைக்கு அவங்களுடைய நிலைமையா அல்லாஹ் தஆலா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கான். ரொம்ப ஏழ்மையா இருந்தவங்க, ஒரு சொந்த வீடு கூட இல்லாம இருந்தவங்க இன்றைக்கு நிறைய வீடுகள் வச்சிருக்காங்க, நிறைய இடம் வாங்கியிருக்காங்க. அந்த அளவு அவங்க கிட்ட இல்லாத வசதியே கிடையாது. நிறைய வாகனங்கள் வச்சிருக்காங்க, நிறைய பொருட்கள், நகைகள், பணம்னு எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு. எதுவுமே குறையில. அவங்க ஆரோக்கியமா இருக்காங்க. அவங்க வீட்டுல நல்ல பிள்ளை செல்வத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறான். இன்னும் அறிவான பிள்ளைகளா அவங்க வளர்றாங்க. இன்னும் நிறைய நல்ல மாற்றங்களை நாங்களே பார்த்து வியப்போம். அந்த அளவு நிறைய நலவுகள் அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டு இருக்கிறான். அதனால கண்டிப்பா பூனைய வளர்த்துறவங்க சந்தோஷப்படுங்க. இன்னும் பூனைய விரட்டக்கூடியவங்க இனிமே அந்த மாதிரி பூனைய விரட்டாதீங்க. கண்டிப்பா பூனைய விரட்டுறது அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய பரக்கத்தை நீங்களே தடுக்கிறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய ஆரோக்கியத்தை தடுக்கிறீங்க, உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உதவியை நீங்க தடுக்கிறீங்க.
கண்டிப்பா இனிமே நீங்க அப்படி செய்யாதீங்க. அது மட்டுமல்ல, ரசூல்லாவே எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. கண்டிப்பா பூனைய வந்து நீங்க வந்து ஆதரவு கொடுங்க. எங்கேயாச்சும் ஒரு பூனையை பார்த்தா கூட அதை நீங்க துன்புறுத்தாதீங்க. இன்னும் பூனை உங்ககிட்ட வருது, உங்ககிட்ட ஏதாவது சொல்ல வருது அப்படின்னா அது அல்லாஹ்வினுடைய நாட்டம், அது உங்ககிட்ட ஏதோ தெரிவிக்க வருது. கண்டிப்பா அது கூட நீங்க பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, என்ன வேணும் உனக்கு, நீ எங்க இருந்து வர்ற, என்ன சொல்ற அப்படிங்கிற சில வார்த்தைகளையாவது நீங்க பேசுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க பேசுங்க. கண்டிப்பா அது உங்க கூட கூட பேசும் பாருங்க. அதுல இருந்தே உங்களுக்கு புரியும் இது அல்லாஹ்வினுடைய நாட்டம். ஏன்னா எந்த ஒரு உயிரும் இன்னொரு உயிர்கிட்ட பேசுறது அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய நாட்டம் தான். இது சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அந்த மாதிரிதான் நிறைய உயிர் ஜீவராசிகள் நம்ம கிட்ட ஏதாவது சொல்ல வரும், அது நமக்கு தெரியாது. ஆனா அல்லாஹ் அப்படி நாடி இருப்பான். அது மட்டுமல்ல, பூனைகளை நம்ம துன்புறுத்துறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நரகம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிறைய தண்டனைகளும் இருக்கு. அதனால இந்த உலகத்திலையும் நமக்கு வரக்கூடிய நலவுகள் தடுக்கப்படும். நம்ம உதவி செய்யல அப்படின்னா நமக்கு அல்லாஹ் தாலா உதவி செய்ய மாட்டான். நம்ம அந்த பூனையை துன்புறுத்தணும் அப்படின்னா நமக்கு அல்லாஹ் தாலா நிறைய கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் சோதனைகளையும் கொடுப்பான். அதனால நீங்க எல்லோருமே இனிமே பூனையை வந்து அன்பா பாருங்க. அல்லாஹினுடைய அருட்கொடை, அல்லாஹினுடைய ரஹ்மத் அப்படின்னு பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா பூனைக்கு உதவி செய்யறது போல நமக்கும் உதவிகள் கொடுப்பான். அதன் காரணமாக சொர்க்கத்தை கூட அடையிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு. சொர்க்கமே நமக்கு இலகுவா கிடைக்குது அப்படின்னா இதை விட பெரிய அதிர்ஷ்டம் நமக்கு தேவையா என்ன? எனவே இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. இன்னும் பூனையை வளர்த்தக்கூடியவங்களுக்கு நீங்க சந்தோஷத்தை சொல்லுங்க, இந்த நற்செய்தி எல்லாம் நீங்க சொல்லுங்க. இன்னும் பூனைகளை விரட்டுறவங்களுக்கும் இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்க அதன் காரணமாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.